புவி வாழ்த்த வாழ்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு மந்திரம் இருக்கு அப்படின்னா அது இதுதாங்க. எல்லா விதமான பிரச்சனைகள்ல இருந்தும் உங்களை காக்கக்கூடிய ஒரு கவசம். நினைத்ததை நினைத்த வண்ணமே அருளக்கூடிய நம்ம கந்த கடவுளோட சண்முக கவசத்தை தினமும் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்துல முருகனை வேண்டி ஆறு அகல் தீபம் ஏற்றி ஆறு முறை இந்த மந்திரத்தை மனதார சொல்லணும். அதே போல மாலை ஆறு அகல் தீபம் ஏற்றி ஆறு முறை இந்த மந்திரத்தை சொல்லணும். தொடர்ந்து ஆறு நாட்கள் மாலை ஆறு மணி முதல் மறுநாள் காலை ஆறு மணி வரை எந்த உணவும் எடுத்துக்காம விரதம் இருந்து இந்த வழிபாடை பண்ணும்போது உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான தடைகளையுமே உடைத்து மிகப்பெரிய முன்னேற்றத்தை இந்த மந்திரம் கொடுக்கும்.
ஓம் சண்முகாய வருகவே, ஓம் சேவற்கொடி வருகவே, ஓம் சுப்பிரமணியாய வருகவே, ஓம் மயில் ஆடி வருகவே, ஓம் கார்த்திகேயாய வருகவே, ஓம் ஓம் கோடி தருகவே, ஓம் அப்பன்சாமி வருகவே, ஓம் வேல் கொண்டு விரைகவே, ஓம் ஆண்டியாய் வருகவே, ஓம் தடி கூடி வருகவே, ஓம் சேனாதிபதியாய் வருகவே, ஓம் உடுக்கை ஆடி வருகவே, எம் உலகை காக்க விரைகவே, எம் ஊர் காக்க வருகவே, எம் குலம் செழிக்க அருள்கவே, எம் ஆத்மாவில் நிறைகவே, ஓம் பெரும் ஒலியாய் வருகவே, ஓம் தலைமை ஏற்க வருகவே, ஓம் சுப்பிரமணியாய வருகவே, ஓம் சண்முகாய வருகவே, ஓம் சரவணபவாய நமஹ, ஓம் சரவணபவாய நமஹ, ஓம் சரவணபவாய நமஹ. புவி வாழ்த்த வாழ்க.